என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நாம் ஆளவும் ஆட்சி செய்யவுமே கர்த்தர் விரும்புகிறார் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். ஆதியாகமம் 10வது அதிகாரம் மற்றும் 11ஆம் அதிகாரத்தில் நாம் என்ன வாசிக்கிறோம்? உலகில் புதிய தேசங்கள் உருவாக்கப்பட்டன மற்றும் பாபேல் கோபுரம் கர்த்தருக்கு முன்பாக வலிமை மிக்க வேட்டைக்காரனான நிம்ரோதை கொண்டு கட்டப்படுகிறது. அந்த நாட்களில் ஒரு மொழிதான் இருந்தது மற்றும் அந்த நேரத்தில் மக்கள் தேவனை கலந்து ஆலோசிக்காமல் அவர்கள் செய்ய விரும்பியதை செய்து கொண்டிருந்தனர் என்று ஆதியாகமம் 11வது அதிகாரம் தெளிவாக கூறுகிறது. எனவே ஆதாம் பூமியை தேவனால் உருவாக்கப்பட்ட சாத்தானுக்கு ஒப்படைத்ததால் ஒரு புதிய தேசத்தை தொடங்கி ஆளுகை செய்வதற்கு கர்த்தர் ஆபிரகாம் என்ற மனிதனை தேர்ந்தெடுப்பதை ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் காண்கிறோம். ஆதாம் பூமியில் தனது அதிகாரத்தை இழந்த பிறகும் ஆதாமின் பிள்ளைகளாகிய நம்மை பற்றி தனது மனதை கர்த்தர் மாற்றவில்லை. எனவே கிருபையிலிருந்து வீழ்ச்சியடைந்த பிறகும் கர்த்தர் மனிதனை பற்றி தனது மனதை மாற்றிக்கொள்ளவில்லை. மாறாக அவருடைய மணிமகுட படைப்பான மனிதனுக்கு இரக்கம் காட்டினார். ஆகவே மனிதன் இவ்வுலகை ஆள வேண்டும் என்ற தேவனின் எண்ணம் மாறவே இல்லை. அதனால்தான் யாத்திராகமம் 19வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும் போது, நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தர் கூறுகிறார். 1 பேதுரு 2வது அதிகாரம் 9-10 வசனங்களும் மற்றும் வெளிப்படுத்தல் 1வது அதிகாரம் 6வது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுருவும் அப்போஸ்தலனாகிய யோவானும் தங்கள் நிருபங்களில் அதே உண்மையை எழுதியதில் ஆச்சரியம் இல்லை. நாம் எவ்வளவு இளமையாக இருந்தாலும் சரி, முதியவராக இருந்தாலும் சரி, நாம் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் இருக்கவும் ஆட்சி செய்யவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று நீதிமொழிகள் 29:18 கூறுகிறது. இந்த இடத்தில் தீர்க்க தரிசனம் என்பதற்கான எபிரேய வார்த்தை வெளிப்பாடு என்பதை பழைய ஏற்பாட்டில் நீதிமொழிகளின் எழுத்தாளர் தெளிவாக புரிந்து கொண்டார். நாம் எப்படி ஆளுகை செய்வது என்பதற்கு நமக்கு கர்த்தரிடத்திலிருந்து வெளிப்பாடு மிகவும் அவசியம். 10 கன்னிகைகளின் கதையுடன் முடித்துக் கொள்ளுகிறேன். விளக்கில் உள்ள எண்ணெய் மணவாளன் விரைவில் வரப்போகிறார் என்பதை வெளிப்படுத்துகிறது. 5 புத்தியில்லாத கன்னிகைகள் அவர்களுக்கு வெளிப்பாடு இல்லாததால் மணவாளனோடு செல்லும் வாய்ப்பை தவறவிட்டனர். ஆளவும் ஆட்சி செய்யவும் கர்த்தரால் அழைக்கப்பட்டிருந்தாலும் இயேசு கிறிஸ்து மிக விரைவில் வரப்போகிறார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. மாரநாதா.